வ இதா கிப்த அன்ஹா ஹஃபிதத்க. சாலிஹான மனைவி மிக முக்கியமான ஒரு அடிப்படை. நீ அவளை விட்டு விட்டு போனால், ஒன்று வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ தொழிலுக்கோ நீ அவளை வீட்டில் விட்டு விட்டு போனால் உனக்காக பாதுகாக்க வேண்டியவைகளை அவள் பாதுகாப்பாள். கணவனுக்காக ஃபர்ஸ்டுக்கு ஒரு பெண் பாதுகாக்க வேண்டியது அவளுடைய கற்பு. கணவனுக்காக ஒரு பெண் முதன் முதலில் பாதுகாக்க வேண்டியது அவளுடைய கற்பு. இரண்டாவது கணவனின் வீடு, வீட்டை பாதுகாக்கும். இப்ப கணவனுக்காக பாதுகாக்க வேண்டிய கற்பை ஒரு பெண் கண்டிப்பாக இழக்கக்கூடாது. ஆனா இன்றைக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாம் ஒரு சிம்பிள் ஆயிடுச்சு. என்றால் யூதன் வந்து வென்றுட்டான் சகோதரிகளை. நம்ம கிட்ட இப்ப எல்லார்ட்டையும் போன், நம்முடைய போனுகளும் என்னென்று கேட்டால் இந்த ஆண்ட்ராய்ட் போன் அல்லது ஐபோன், இப்படி பெரிய பெரிய போன் தான் எல்லார்ட்டையும். இல்லாட்டி டேப், இல்லாட்டி இப்போ வயசானவங்க கூட நல்ல வயசு நம்ம பாப்பா மாத்திரம் இருக்காங்க, ஒரு 70 75 90 வயசு கிட்ட உள்ளவங்க, அவங்களுக்கு வீட்டை லேப்டாப் வாங்கி கொடுத்திருக்கார் மகன் லண்டன்ல இருந்து. அவங்களுக்கு தெரியும் ஸ்கைப் எப்படி ஓன் பண்றது, எப்படி ஹெட்செட்டை போடுறது, எப்படி மகனோட பேசுறது என்பது தெரியும். அந்த அளவுக்கு இன்றைக்கு டெவலப்ட். இப்ப அந்த சாதனங்களை பயன்படுத்துறது ஹலாலா ஹராமா? ஹலால், பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த சாதனங்கள் நம்மை அழிக்குமாக இருந்தால், நம்முடைய குடும்பத்தை அழிக்குமாக இருந்தால், நம்முடைய ஒழுக்கத்தை பண்பாட்டை சீர்குலைக்குமாக இருந்தால் ஹராம். இன்றைக்கு நிறைய பெண்கள், நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு ஆரம்பத்தில், ஆண்களை பத்தி நிறைய பேசுறேன். நாங்க ஒவ்வொரு குத்பாவிலையும் பேசுறோம், பயான்லையும் பேசுறோம். இங்கே நீங்கள் பெண்கள் வந்திருப்பதால சொல்றேன், இன்றைக்கு நிறைய பெண்கள் இந்த தொலைத்தொடர்பு சாதனங்களை மிஸ்யூஸ் பண்றாங்க. இதனால நிறைய குடும்பங்கள் இன்று சீரழிகின்றன. ஆண்கள் எப்படி கேட்டால் அவனுக்கும் ஜாஹிலியத்திற்குரிய எல்லா வழியும் திறக்கப்பட்டு அவன் மென்டாலிட்டி பெரும்பாலும் அவன் என்ன எப்படி இருக்கிறான்டா, நமக்கு ஒரு பெண் கிடைக்க மாட்டாளா என்று அலைந்து திரிகிறான். சும்மா சட் பண்றதும் ஒரு அவனுக்கு ஒரு இன்பம் தான். அப்படி ஒரு சான்ஸ் அவன் தேடிக்கொண்டிருக்கும் போது என்ன பண்றான், மிஸ்கோல் அடிக்கிறான். மிஸ்கோலில் தொடர்பு ஏற்பட்ட நிறைய பேர் இன்றைக்கு இருக்கிறான். மிக கவனம் சகோதரிகளை, வாழ்க்கை கற்பு. சேத்தை கண்டா மிரிக்கிறது, தண்ணியை கண்டா கழுகிறது என்ற ஸ்டைல் மூமின்களுக்கு கிடையாது. நம்முடைய கற்பு நமக்கு புனிதமானது. நம்முடைய கற்பை பாதுகாப்பதற்காக வேண்டி போராடி மௌத்தானா நீங்க ஷஹீத்.
புரிஞ்சு கொள்ளுங்க, கற்பினுடைய பொறுமதியை பாருங்க. அதை பாதுகாப்பதற்காக போராடி ஒருவர் மௌத்தானால் அவர் ஷஹீத், அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவராக கருதப்படுவார். அந்த அளவுக்கு கற்பு முக்கியம். ஆனா அன்றைக்கு கற்பு சிம்பிளாக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அதிலேயும் சில பெண்கள் இன்றைக்கு தற்கொலை செய்யறாங்க. உங்களுக்கு புரியுது, ஆனா பிராக்டிஸ் பண்ண முடியுது இல்லை. இன்றைக்கு நீங்கள் உதாரணமா வாட்ஸ்அப் பயன்படுத்துகிறீர்கள் என்றால் வாட்ஸ்அப்ல உங்களுக்கு போட்டோ வரும், போட்டோ போகும். இப்ப பிள்ளைகள், ஸ்கூல் பிள்ளைகள் எல்லாம் செய்யறாங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் செல்ஃபி. செல்ஃபின்றது ஒரு மனநோய் இன்றைக்கு. அவரே வச்சு அவரை போட்டோ பிடிக்கிறது, பிடிச்சி போட்டோவை அனுப்புறது. அங்க போனோடனே அவங்க பார்த்துட்டு அழிப்பாங்க, இவங்க பார்த்துட்டு அழிப்பாங்க. அழிக்கிறதுக்கு நிறைய முறை இருக்கு. முதல்ல என்ன செய்வாங்க, அந்த வாட்ஸ்அப்ல அழிப்பாங்க, அதுக்கு பிறகு கேலரிக்கு போய் அழிப்பாங்க, அதுக்கு பிறகு எங்கெல்லாம் போய் அழிப்பாங்க. அழிச்சு போட்டு அல்ஹம்துலில்லாஹ் பிரச்சனை முடிஞ்சுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் உங்களுடைய போனில் இருந்து அழிக்கப்பட்ட அவ்வளவையும் திரும்ப ரீகால் பண்ணி எடுக்கிறதுக்கு சாஃப்ட்வேர் இருக்கு. அது இன்டர்நெட்டால் அனுப்பப்பட்டது, எல்லாம் அங்க இருக்கு. அதே போல நீங்க பேசக்கூடிய போன் கால்ஸ் இருக்கு. சும்மா பேசுற வாய்ஸ் கால், இப்ப டயலாக்ல இருந்து டயலாக்கு பேசுறோம், ஏர்டெல்ல இருந்து ஏர்டெலுக்கு பேசுறோம், அல்லது டயலாக்ல இருந்து ஏர்டெலுக்கு பேசுறோம், எப்படியோ பேசக்கூடிய கால் அவ்வளவும் ரெக்கார்ட் ஆகுது. தேவை என்றால் நம்ம போய் கேட்டால் அப்படியே பிரிண்ட் எடுத்து தருவாங்க ஸ்கிரிப்ட். இதை விட பயங்கரம் என்னன்னு கேட்டால், இன்றைக்கு பெண்களுடைய பேரில் வரக்கூடிய அனாமேதிய ஆண்கள் அலைஞ்சு திரிறான் பெண்களை தேடி. இதுல பெண்கள் போய் மாற்றுறாங்க. சென்னையிலே நடந்த ஒரு சம்பவம். ஒரு பெண், நல்ல பெண், சாலிஹான பெண், கணவன் வெளிநாட்டுல, எனவே கணவனோட பேசுறதுக்காக வேண்டி ஸ்கைப் வசதி. அந்த பெண் ஸ்கைப்ல கணவனோட பேசிட்டு அப்படி இருக்கும்போது இடையில யாரோ ஒரு பொம்பளை வாரா, வந்து இவருக்கு சலாம், இவோட தொடர்பு ஏற்படுத்தி சலாம் சொல்லி பேசி அப்படி நல்ல நெருக்கமாக பழகிட்டான். ரெண்டு பேரும் முகம் பார்க்கல, ஆனா சட் பண்ணி பண்ணி ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த பொம்பளை தன்னுடைய வீட்டு ரகசியங்கள் நிறைய அங்க சொல்லிட்டா. அதே மாதிரி அங்கால இருந்த பொம்பளை கேட்டு கேட்டு சில போட்டோஸும் எடுத்துட்டா. இப்படியே நீண்ட நாள் போனதுக்கு அப்புறம் திடீர்னு ஒரு நாள் மெசேஜ் வருது, உன்னோடு இவ்வளவு காலம் சட் பண்ணின நான் வந்து பொம்பளை அல்ல ஒரு ஆம்பளை, உன்னோடு நான் தனிமையில் இருக்க வேண்டும். இப்ப கணவன் வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டா எப்ப நான் வர வேண்டும் என்று கேட்ட உடனே இந்த பொம்பளைக்கு வேற வழி தெரியல.
என்ன பண்றது இப்ப? ஆனா கெட்டிக்கார பெண், அதான் சொன்ன சாலிஹான பெண். உடனே கணவனோடு தொடர்பு கொள்கிறார். தொடர்பு கொண்டு நடந்த அவ்வளவையும் கணவனிட்ட சொல்லிட்டார். சொன்ன உடனே கணவன் என்ன செஞ்சாருண்டா, எனக்கு தெரிந்த என்னுடைய சில கூட்டாளி மாறிட்ட இந்த மெசேஜை உடனே அனுப்பினார். இப்படி ஒன்று நடக்குது, நீங்க கொஞ்சம் பாருங்க. உடனே அவங்க என்ன ஐடியா கொடுத்தாங்கன்னா, அவரை வர சொல்லுங்க, அவங்களோட மனைவி ஊடாக அவரை வீட்டுக்கு வர சொல்லுங்க. வீட்டுக்கு வர வைத்து அவரை அடித்து போலீஸ்ல புடிச்சு கொடுத்தாங்க. இப்படி இல்லாமல் சில பெண்களை பொறுத்த அளவுல உங்களுக்கு தெரியும், உங்களோட மனசு சரியான சென்சிட்டிவ். ஒரு பிள்ளை ஒருவனை விரும்புது, ஆனா அந்த பிள்ளைக்கு அவனை பிடிக்கல. ஏன் விரும்பிச்சு தெரியுமா? அவன் தூக்க மாத்திரைகளை நிறைய போட்டுட்டான். நீ என்ன விரும்பாட்டி நான் தற்கொலை செய்வேன். அப்ப ஹாஸ்பிட்டல் ஒன்று அட்மிட் பண்ணிட்டு திரும்ப வந்து கேட்டார், நீ விரும்புறியா இல்லையான்னு கேட்டோடனே, சரி நான் உன்னை விரும்புறேன்னு சொல்லிட்டான். அந்த பொம்பளை பிள்ளைகள் அப்படி சாஃப்டானவன். ஆனால் என்னுடைய விளைவு என்ன தெரியுமா? நீங்கள் தற்கொலை செய்கிற அளவுக்கு போகும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே இந்த மீடியாக்களின் ஊடாக சிலர் உங்களை நிறைய ஏமாற்றுவார்கள். அதிலே என்ன பிரச்சனை என்றால், பிராக்டிக்கலாக குடும்ப வாழ்க்கையில் உள்ள என்ன பிரச்சனை என்றால், மார்க்கத்தை நம்ம பேஸ் பண்ணாம கல்யாணம் முடிக்கிறோம். அதனால் நிறைய, அதை நான் ஏற்கனவே சொன்னபடி ஒரு தனி தலைப்பு, அதை குடும்ப வாழ்க்கை சம்பந்தமா பேசணும். இந்த குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு பெரும்பாலான கணவன்மார் அன்பு காட்டுறதில்லை. உங்களோட மனசில் உள்ள பிரச்சனைகளை உங்களோட நிறைய கணவன்மார் உங்கள்கிட்ட கேட்கறதில்ல. ஒரு சில நேரம் நீங்கள் காதலித்து திருமணம் முடித்தவர்களாக இருப்பீர்கள். காதலிக்கும் போது என்ன பண்ணிருப்பாங்கன்னா, உங்களோட ஃபுல்லா இறங்கி இருப்பாங்க. நீங்க எனக்கு தலைவலி என்ற ஒரு மெசேஜ் அனுப்பினா 1000 மெசேஜ் அவன்கிட்ட இருந்து வரும். மருந்து சாப்பிட்டியா, டாக்டர்கிட்ட போனியா, என்ன இப்ப இப்படி தலைவலி நீக்கி நான் வரவா, பாம் கொண்டு வரவா, இப்படி நிறைய அனுப்புவார். இப்படி எல்லாம் நீங்க அவனை புதுசா நம்பி கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு உண்மையாக உங்களுக்கு நெஞ்சு குத்து, நடுச்சாமம் எலும்பி தட்டி நெஞ்சு குத்துதுன்னு சொன்னா சுடுதண்ணி வச்சு குடிச்சிட்டு படுன்னு சொல்லுவான். உடனே வா டாக்டர்கிட்ட போ. திரும்ப நீங்க தட்டுனீங்கன்னா என்ன நான் எங்க கூட்டிட்டு போகணும்னா நாளைக்கு பார்ப்போம் படுத்தெலும்புன்னு சொல்லும். உண்மையா நம்ம நெஞ்சு குத்துல கஷ்டப்படும். இப்படிதான் கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள் போனதுக்கு கூட குடும்ப வாழ்க்கை. இப்ப உங்களுக்கு என்ன தேவைப்படுது என்றால் அன்பு தேவைப்படுது, ஏமாற்றப்பட்டது போன்ற ஒரு ஃபீலிங் இருக்கு. இந்த நேரத்தில் யாராவது மிஸ் கால் அடிச்சு போட்டு, அல்லது கணவனுடைய நண்பனாக, அல்லது உங்களோட சொந்தக்காரன் பழைய மாமட மகன் சாச்சாட மகன் இப்படி ஒரு முறையில உங்கள்கிட்ட வந்து உங்களுக்கு அன்பு காட்டுவார். உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகளை பத்தி கேட்பார், இடையிடையே என்ன தருவார். இப்படி எல்லாம் தரும்போது பெண்களாகிய நீங்கள் என்ன செய்றீங்கண்டா, டக்குன்னு எவ்வளவு அன்பு காட்டுறான், எவ்வளவு இரக்கம் காட்டுறான் என்று அவன் மீது அன்பும் இரக்கமும் காட்ட ஆரம்பிச்சு கடைசியில உங்களையே நீங்கள் இழந்து விடுகிறீர்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த நேரத்தில் ரெண்டு பிரச்சனை. ஒன்று, உங்களை நீங்கள் அழித்துக் கொள்கிறீர்கள். இன்னும் ஒன்று, சாலிஹான பெண் என்ற நிலையில் நீங்கள் ஃபெயிலாகி விடுகிறீர்கள். சாலிஹான பெண் இதா கித்த அன்ஹா ஹஃபவத்க, நீ அவளை விட்டு விட்டு போனால் அவள் உன்னை பாதுகாக்க வேண்டும். என்னுடைய மனைவி என்னை பாதுகாப்பது என்றால் என்னுடைய மனைவி அவளுடைய கற்பு எனக்கு மட்டும்தான் சொந்தம். ஒரு ரோஷம் உள்ள கணவன், ஒரு ரோஷம் உள்ள கணவன் தன்னுடைய மனைவி மறைக்க வேண்டிய பகுதிகளில் ஏதாவது ஒரு பகுதியை வெளியே காட்டி அந்நிய ஆண்களுக்கு முன்னால் வருவதை கண்டால் அவனுடைய சதை துடிக்கும், ரத்தம் கொதிக்கும். இதுதான் ஒரு சந்தேகப்படுறான் என்பது அர்த்தம் அல்ல, இது இயல்பாக அவனிடத்திலே வரும். அப்ப அப்படியான ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி துரோகம் செய்யக்கூடாது. எனவே அன்புள்ள சகோதரிகளே, நாம் சாலிஹான பெண்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து சாலிஹானவர்களாகவே மரணிக்க வேண்டும். அப்போதுதான் மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்முடைய உயிரை அழைக்கும் போது எப்படி அழைப்பார்கள் என்றால், யா ரூஹத் தய்யிபா, சுவர்க்கத்திலிருந்து ஒரு கஃனை கொண்டு வருவார்கள். அவர்கள் அழைப்பார்கள், நல்ல ஆத்மாவே, உஹ்ருஜி இலா மக்ஃபிரத்தின் மின் அல்லாஹி வ ரித்வான், அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் பாலும் அவனுடைய திருப்தியின் பாலும் நீ வெளியே வா என்று நம்முடைய உயிரை மென்மையாக அவர்கள் பறித்தெடுப்பார்கள். அல்லாஹ் அப்படியான நிலையை எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய பெற்றோர் பிள்ளைகள் எல்லோருக்கும் அல்லாஹு தஆலா தர வேண்டும்.